மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாழைச்சேனை கமநல பிரிவில் செய்கை பண்ணப்பட்ட சிறுபோக வேளாண்மை அறுவடை விழா இன்று திங்கட்கிழமை தவணைக்கண்டத்தில் நடைபெற்றது. வாகனேரி நீர்ப்பாசன திட்டத்தின் கீழ் 2024ஆம் ஆண்டிற்கான சிறுபோக வேளாண்மை செய்கையில் 13,000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாய செய்கை பண்ணப்பட்டிருந்த வேளாண்மை அறுவடை விழா வாகனேரி திட்ட முகாமைத்துவ குழு தலைவர் எஸ். சண்முகநாதன் தலைமையில் நடைபெற்றது.
பண்பாடு இதுதான், கலாச்சாரம் இதுதான் என்று தமிழர்களுடைய இருப்பை கூட மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு இது போன்ற நிகழ்வுகள் தெரிய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பண்பாடுகள் கலாச்சாரங்கள் தொடர்ந்து காத்து கொள்ளப்படும். நான் கூடிய அளவில் இளைஞர்கள் விவசாயத்தில் ஈடுபடுவதை ஊக்குவித்து வருகிறேன். மாடர்ன் டெக்னாலஜிஸ் என்று சொல்லுவாங்க, நவீன தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தி அவர்களும் இந்த விவசாயத்தில் ஈடுபட வேண்டும் என்பதை குறித்து நான் அந்த பாரப்பட்டிருக்கிறேன். நான் சில இடங்களில் போனால் விவசாயிகள் வந்து இருப்பாங்க, எல்லாரும் கொஞ்சம் வயசானவங்களா தான் இருப்பாங்க. இப்போ எங்களோட இளைஞர்களும் இதில் முழுமூச்சாக ஈடுபட வேண்டும் என்பதை நான் விரும்புகின்றேன். அநேகமான பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், வெளிநாடு போக வேண்டும், நாங்கள் நாட்டில் பொருளாதார கஷ்டம், நாங்கள் வெளிநாடு போக வேண்டும் என்று சொல்லித்தான் இருக்கிறார்கள். ஆனால் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் ஒரு பாட்டு இருக்கு. அதுக்கு தக்க போல எங்களுடைய பிள்ளைகள் இங்கே இருந்து ஏன் சொத்தை விற்று காணியை விற்று வெளிநாடு போவாங்க, எங்களோட நாட்டை நாங்கள் முன்னேற்றலாம் அப்படின்னா தான் நாங்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைந்து கொள்ளலாம். எப்படி எங்களுடைய நாட்டோட பொருளாதார நிலையை உயர்த்துவது. இங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தில் நிலைமை உயர்ற நேரம்தான் அந்த நிலை அங்கு உயரும். எனவே நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இதுக்காக முயற்சிகளை எடுக்க வேண்டும். நான் மட்டக்களப்பு மாவட்ட செயலாளராக பதவியேற்றது முதற்கொண்டு என்னிடம் அதிகம் வருபவர்கள் விவசாய பெருமக்கள் தான்.